வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்ட நடமாடும் எக்ஸ்ரே வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் சார்பில் கரூர் மாவட்டத்துக்கு நடமாடும் எக்ஸ்ரே வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாகனத்தை இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காசநோய் இல்லாத தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற இலக்கை அடைவதற்கு தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு கட்டமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் தமிழக அரசு நடமாடும் டிஜிட்டல் எக்ஸ்ரே வாகனம் வழங்கியுள்ளது. அதன்படி கரூர் மாவட்டத்துக்கும் இந்த வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் பரிசோதனை செய்யப்படும் என தகவல் தெரிவித்தனர். காசநோய் பரிசோதனை கருவிகளை பார்வையிட்டு கரூர் மாவட்டம் காசநோய் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதற்கு ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
பொதுமக்களிடையே காசநோய் குறித்து ஏற்படுத்திடவும் முழு மூச்சுடன் பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
பொதுமக்களிடையே காசநோய் குறித்து ஏற்படுத்திடவும் முழு மூச்சுடன் பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
எனது மாவட்டத்தில் விரைவில் அடைந்திட என் முழு ஒத்துழைப்பையும் நல்கிடுவேன் என்று நான் நெஞ்சார உறுதியளிக்கிறேன்.
எனது விரைவில் அடைந்திட என் முழு ஒத்துழைப்பையும் நல்கிடுவேன் என்று நான் நெஞ்சார.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.